JaiSaiRam, Jai Gurudeva Datta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 5. தத்த சம்பிரதாயம் மற்றும் தத்த அவதாரங்கள். ஸ்ரீ தத்தாத்திரேயருக்கு பல சீடர்கள் இருந்தாலும் அவர்களில் கார்த்த வீரியன், பரசுராமன், யது, அலார்கா, ஆயு மற்றும் பிரகலாதன் ஆகியோர் மிகவும் முக்கியமானவர்கள். இவர்கள் அனைவரும் புராண காலத்தவர்கள். பிற்காலங்களில், அதாவது கலியுகத்தில் ஸ்ரீ தத்தாத்ரேயர், ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி, ஸ்ரீ மாணிக் பிரபு, ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மற்றும் சீரடி சாயிபாபா போன்ற அவதாரங்களாக தோன்றி தத்த சம்பிரதாயத்தை நிலைநிறுத்தினார். தத்த சம்பிரதாயத்தின் கோட்பாடுகள் தத்த பிரபோத், தத்த மகாத்மியம் மற்றும் ஸ்ரீகுரு சரித்திரம் ஆகியவற்றில் விரிவாக விளக்கப்பட்டு உள்ளது. அவற்றில் சாராம்சமாவது: 1. ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது தன்னுடைய உண்மை கடவுளை உணர்ந்து கொள்ள வேண்டும். 2. அனைத்து உயிரினங்களும் பிரம்மத்தின் சாராம்சம். பிரம்மம் எல்லாவற்றிலும் உண்மை தன்மையாக வியாபித்திருக்கிறது. அதுவே அனைத்தும் தோன்றி நிலைத்து மறைவதன் உற்பத்தி ஸ்தானம். இம்மூன்று பண்புகளில் இருக்கும் ஒற்றுமை மற்றும் பந்தத்தை அறிந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு மனிதனும் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இந்த படைப்புக்கும் இடையே உள்ள உறவுகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். 3. ஒருவர் உண்மையை பகுத்துணரும் அப்படிப்பட்ட உண்மை நிலையை அடைய வேண்டுமென்றால் அவர் துறவரம் மற்றும் யோகம் வாயிலாக தன்னுடைய அகங்காரத்தை நிர்மூலமாக்க வேண்டும். ஒருவரின் அகங்காரம் அழிந்துவிட்டால் அவர் கடவுளாகி விடுவார். அவர் உண்மை தன்மையுடன் ஒன்றர கலந்த நிலையில் இருப்பதை அறிந்து கொள்வார். 4. ஒருவர் அப்படிப்பட்ட உன்னதமான நிலையை அடைய வேண்டுமானால் அதற்கு குருவின் கடாட்சம் அவசியமாகிறது. அவர் முழுவதுமாக குருவின் பாதங்களை சரணடைய வேண்டும். குருவின் கருணை ஞானம் என்னும் கண்ணாடியை நம் முன்னே தாங்கிக் கொண்டிருப்பதால் நம்மால் எளிதில் பிரம்மத்தை அறிந்து கொள்ள முடியும்.
தத்த சம்பிரதாயம் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் உருவத்தை பிரம்மத்தின் உருவமாக நினைத்து வழிபடவும், குருவின் வழிகாட்டுதல் எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றியும் எடுத்துரைக்கிறது. குருவே கடவுள். குருவின் அருள் இருந்தால் மட்டுமே ஒரு மனிதன் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு சம்சாரம் என்னும் பிடியிலிருந்து விடுபட முடியும். ஆத்ம சாட்சாத்காரம், அதாவது தன்னை அறிதல் என்னும் இலக்கை அடைய யோக பயிற்சி மிகவும் அவசியமாகிறது. தத்தாத்ரேய குரு ஒரு மகா யோகி. அவர் யோகிகளுக்கெல்லாம் உயர்ந்த குரு. தத்த சம்பிரதாயம் தன் சீடர்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள போதனைகளை அளிக்கிறது. 1. நாமஸ்மரணம் மற்றும் தியானம். 2. எண்ணம், வார்த்தை மற்றும் செயலின் தூய்மை. 3. அனைத்து உயிரினங்களிடத்தும் கருணை மற்றும் அன்பு. 4. குருவின் பாதங்களில் சுயநலமில்லாமல் சரணடைவது. தெய்வீகத்தை அடைந்து அதனுடன் கலப்பதுதான் ஒரு மனிதனின் முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டும். குரு தத்தாத்ரேயர் அஷ்டாங்க யோகத்தை கற்பித்தார். அதாவது யோகத்தின் 8 வகையான பாதைகள். 1. யமம், அதாவது தார்மீக ஒழுக்கம். 2. நியமம், அதாவது ஆன்மீக ஒழுக்கம். 3. ஆசனம், அதாவது உட்காரும் நிலை, யோகாசனம். 4. பிராணாயாமம், அதாவது மூச்சை கட்டுப்படுத்துதல். 5. பிரத்யாகாரம், அதாவது புலன்களை கட்டுப்படுத்துதல். 6. தாராணம், அதாவது ஒருமுகப்படுத்துதல். 7. தியானம், அதாவது மன ஓட்டங்களை கட்டுப்படுத்துதல். 8. சமாதி, அதாவது பிரம்மத்துடன் ஐக்கியமாவது. அஷ்டாங்க யோகத்தை பயிற்சி செய்தால் மனதை கட்டுப்படுத்துவதில் தேர்ச்சி பெற முடியும். உண்மையான அமைதியான மனது என்ன அதிர்வலைகளின் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை பெற்ற ஒன்றாக ஆகி எப்போதும் அமைதி மற்றும் சாந்தமான நிலையிலேயே நிலைத்திருக்கும். அப்படிப்பட்ட அமைதியான நிலையில் உள்ளுணர்வுகளை தன்னை நோக்கி செலுத்தும் போது நான் என்பது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும். அதுதான் கைவல்யம் என்று அழைக்கப்படும் தன்னை அறிந்த நிலை. பிரம்மத்தை உணர்ந்த ஒருவனே பிரம்மத்துடன் ஐக்கியம் ஆகிறான்.
மனிதனின் மனதுக்கு அலைபாயும் சித்த விருத்தி குணம் உண்டு. யோக முறைகள் சித்த விருத்திக்கான நிவாரணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மன ஓட்டங்கள் மற்றும் அலைபாயும் மன எண்ணங்களை கட்டுப்படுத்தும் சித்த விருத்தி மனிதனின் உள்ளுணர்வுகளில் 5 நிலைகளில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவை யாவன: பிரமாண, விபர்யாச, விகல்ப, நித்ர மற்றும் ஸ்மிருதி ஆகியன ஆகும். பிரமாண என்கின்ற நிலையில் பொருட்களை எப்படி இருக்கிறதோ அதே நிலையில் பார்க்கும் மனோநிலை. விபர்யாச என்பது நாம் கயிற்றை பாம்பு என்பதாக பார்க்கும் மனோநிலை. விகல்ப என்பது இல்லாத ஒன்றை இருப்பதாக பார்க்கும் மனோநிலை, அதாவது பாலைவனத்தில் இருக்கும் கானல் நீர் போல. நித்ர என்பது ஆழ்ந்த தூக்க மனோநிலை. ஸ்மிருதி என்பது நம் கடந்த கால நிகழ்வுகளை பற்றிய ஞாபகங்கள். ஒரு மனிதனின் மனது இந்த 5 நிலைகளையும் கடந்த ஒன்றாக ஆகும் போது அது யோகம் என்று அழைக்கப்படும். யோகத்தை ஒழுங்கான முறையில் பயிற்சி செய்ய வேண்டுமென்றால் அதற்கு வைராகியம், அதாவது புற உலகத்தின் மீது பற்றின்மை ஏற்பட வேண்டும். சம்சாரத்தில், அதாவது குடும்ப வாழ்க்கையில் சுழலும் ஒரு சாதாரண மனிதனால் யோகத்தை முழுமையாக பயிற்சி செய்ய முடியாது. அதனால்தான் இந்த சம்பிரதாயம் துறவரத்தை பரிந்துரைக்கிறது. இந்த துறவரம் என்பது புற அளவில் மட்டுமல்லாது மனதளவிலும் உண்டாக வேண்டும். அதாவது வெளிப்புற நடவடிக்கைகள் மட்டுமல்லாது எண்ணங்களிலும் துறவு நிலை ஏற்பட வேண்டும். நம் மனதில் உள்ள அகங்காரம் முழுவதுமாக அழிக்கப்பட வேண்டும். சந்நியாசம் அனைவருக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்றாலும் அது வாழ்க்கையின் 4வது நிலையாகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையின் மற்ற நிலைகளான பிரம்மச்சரியம், கிரகஸ்தாரம் மற்றும் வானப்பிரஸ்தம் ஆகிய நிலைகளை கடந்த பின்னர் சந்நியாச நிலை. தொடக்கத்திலிருந்தே சந்நியாச நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக ஆத்ம சாட்சாத்காரத்தை உணர்ந்தவர். இந்த நிலைக்கு மிகுந்த சுய கட்டுப்பாடு, அதீத மன உறுதி மற்றும் பற்றின்மை ஆகியவை தேவை என்கின்ற பொழுதிலும் இந்த வழிதான் கடவுளை விரைவாக அடைவதற்கான சுலபமான வழி.
தத்த அவதாரங்கள். 1. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர். 2. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி. 3. அக்கல்கோட் மகராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். 4. ஸ்ரீ மாணிக் பிரபு. 5. சீரடி ஸ்ரீ சாயிநாதர். ஸ்ரீ தத்தாத்திரேயர் இந்த தெய்வீக அவதாரங்கள் வாயிலாக தன் ஆன்மீக சக்தி மற்றும் தெய்வீக பேரொளியால் இந்த பூமியை புனிதமாக்கி மக்களை நல்வழிப்படுத்தினார். அடுத்து வரும் அத்தியாயங்களில் முதல் 2 அவதாரங்களை பற்றி சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அவதாரமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் பற்றி வரும் அத்தியாயங்களில் விரிவாக பார்ப்போம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவ தத்தா.